விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இதில் பாருங்கள், கரும்பு இவ்வளோ கேப் இருக்குது, கிட்ட 12 அடிக்கிட்ட இருக்குது, கரும்பு இல்லாமல் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கரும்பு வெட்டிட்டு வந்து புல்லு புல்லாக வைப்போம். அதுக்கப்புறம் அது முளைஞ்சி வந்து இது ஏற்கனவே 2 அடி இருக்குது. அது திரும்ப முளைஞ்சி வர்றதுக்குள்ளே அது 2 மாதத்துக்குள்ளே இது இன்னும் 4 அடி 5 அடிக்கு வளர்ந்துடும். அதனால் நாம் என்ன பண்ண போகிறோம், இல்லை பயிராக கூட வாங்கிட்டு வந்து கூட வைக்கலாம். அந்த பயிர் முளைச்சி திரும்ப அது வளர்றதுக்குள்ளேயும் இது எல்லாமே வளர்ந்துடும். அதனால் நாம் வந்து ஏற்கனவே இருக்கிற பாருங்க, இந்த கரும்புலாம் நல்லா குத்து நல்லா இருக்குதுங்களா, இதில் இந்த குத்துல இருந்தே கொஞ்சம் நம்ம வெட்டி இதில் வைக்க போகிறோம். இதில் வச்சோம்னா அது நல்லா தண்ணி விட்டோம்னா அது உயிர் போயிடுச்சு, அது இது கூடவே நல்லா ஈக்குவலாக வந்துடும். அந்த மாதிரி நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது நல்லா வேரோடையே இந்த மாதிரி எடுத்து அங்கே நம்ம வச்சோம்னா இது சூப்பராகவே பொழைச்சி வந்துடும். இது பாருங்க, இந்த மாதிரி வேரோட எடுத்து வச்சா நல்லாவே நம்மளுக்கு வந்துடும். இதில் பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு நம்ம லைனாக வச்சாச்சு. ஒன்றும் நெரு நெருவெலாம் வைக்க தேவையில்ல, ஒரு 2 அடிக்கு ஒரு இதில் வச்சாவே போதும். அதுவே நல்லா நம்மளுக்கு துளுத்து வந்துடும். இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம இப்போ கரும்பு நட்டாச்சு. இது வந்து நீங்கள் தனியாக வாங்கிட்டு வந்ததுன்றதுக்கு செலவோட இது நம்ம இருக்கிற பயிரே எடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு செலவுல இருந்து வேலையிலேருந்து எல்லாமே மிச்சமாகுது. இருக்கிற பயிரே எடுத்து வச்சு அதுக்கு உயிர் ஓட்டணும்னாவே போதும். இந்த மாதிரி நான் அடுத்த அந்த பக்கத்தெல்லாம் பண்ணியிருக்கேன். அது நல்லாவே எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒரு பயிரிலேருந்து எடுத்து வச்சது தான் நம்மளுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடச்சி அது நல்லாவே குருத்து கட்டி சூப்பராகவே வந்துடுச்சு. சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.